ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துக்கிட்டு எங்கெங்கேயோ தேடினாரு. முக்கியமாக கோவிலையும் தான் தேடினாரு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த இடத்துல மல்லி இருக்கிறத அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அதனால் மல்லியை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து மல்லி எங்கே இருக்காருன்னு அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிடுறாரு. வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள், அவரால் தேட தான் முடியும். அதை விட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்க முடியும். இந்த பக்கம் யார் போகிறாங்க, அந்த பக்கம் யார் போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மல்லிக்கு கொழுப்பு அதிகம் தான். இப்பயாச்சும் வந்து உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, இவங்க தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லலை. என்னத்துக்கு இதெல்லாம் சொல்கிறதோ போங்க. அதுக்கப்புறம் மல்லியை தேடி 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 சலிச்சு போய் வீட்டுக்கே கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போனால் அங்கே வந்து வெண்பா குட்டி கதறி கதறி அழுறாங்க, ஏன்னா மல்லியம்மா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவ இருந்துக்கிட்டு அந்த கோவிலில் நின்று கதறி கதறி அழுதுட்டுருக்கா. எதுக்கு இதெல்லாம், அமைதியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா யார் பேச்சையும் கேட்காம இப்போ சந்தோஷமாக இருந்துக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் இப்போ அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் இருக்கிறதா மிச்சம், வேறு எதுவும் மிச்சம் இல்லை. எதுக்கு தான் இந்த வேலையோ போங்க. அதுக்கப்புறமா இவ இருந்துக்கிட்டு அந்த சாமிக்கிட்ட நியாயத்தை நீதி எல்லாத்தையும் பேசி கேட்டுட்டு சரி எங்கேயாச்சும் போகலாம், அதுக்காக கோவில்லேவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு வெளியே வராங்க. அந்த நேரம் பார்த்து எப்படியோ அவ கோவிலில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வராங்க இந்த ராஜேஸ்வரி. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா, எல்லாத்தையும் இப்போ பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ உனக்கு டைவர்ஸ் கொடுத்தது, அந்த நோட்டீஸை நான் அனுப்புனது எல்லாமே எனக்கு தெரியும், நீ வீட்டை விட்டு வந்ததும் எனக்கு தெரியும். அது எப்படி எனக்கு தெரியும்னு பார்க்குறியா, எனக்கு உலகம் ஃபுல்லாக கண்ணு, அதனால் எங்கிட்டேருந்து யாரும் எதையும் தப்பிக்கவும் முடியாது, என்னை ஏமாற்றவும் முடியாது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இப்போ நான் உன்னை பார்க்குறப்ப நீ டைவர்ஸ் கொடுத்துட்டு தனியாக இருக்க, இப்போ எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு கண்டிஷன் இருக்குது. அது என்னென்னா, அடுத்த வாட்டி நான் உன்னை பார்க்குறப்ப உன் கழுத்தில் தாலியே இருக்கக்கூடாது. அப்படி மட்டும் இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரோட உயிருக்கும் உத்தரவாதமே கிடையாது, பார்த்துக்கோ. அதுக்கப்புறம் இவ இப்படி பண்ணிட்டாலே இப்படி பண்ணிட்டாலேன்னு சொல்லிட்டு என்னாலும் எதுவும் சொல்லக்கூடாது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு, இதுதான் என்னுடைய ஃபைனல் டெசிஷன், இதுக்கு நீ ஒத்துக்கிட்டாதான் நீயும் நல்லா இருக்க முடியும், அந்த விஜயும் நல்லா இருக்க முடியும் அப்படின்ட்டு அவள் பாட்டுக்கு கிளம்பிடுறா. அவள் நடக்கிற நடையை பார்க்கணுமே, அப்பா பாப்பா யானையே வாந்தி எடுத்துரும் போல அந்த அளவுக்கு கேவலமாக நடந்து போயினுங்கிறா. ஏன்னா இப்போ எல்லாமே அவளுக்கு சாதகமாக நடந்துச்சு இல்லை, அதனால் எப்படியாச்சும் இந்த விஜய் வந்து மேலே மேலே முன்னேறி வந்துருவானோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் இப்படி எல்லாம் பண்ணிகிட்ருக்கா. அதை விட்டுட்டு அவங்க குடும்பத்தை பிரிக்கிறது இவ்வளோ எய்ம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி செஞ்சால் மட்டும்தானே நம்மளை பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவ அந்த வேலையெல்லாம் பார்த்துங்கிறா. அதுக்கப்புறமா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு மறுபடியும் கதறி அழறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா இது எப்போ பார்த்தாலும் கதறி அழுற எபிசோடா இல்லை கதறி அழுற சீரியலானே தெரியல. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த மல்லி அழுதுகிட்டே இருக்கா. இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் கதற விடுங்களேன், அதை கொஞ்ச நாள் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுமா. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அழுகசி மூஞ்சியே காட்டினுங்குது. பார்க்குற எங்களுக்கும் போர் அடிக்குது, உங்களுக்கு போர் அடிக்கலையா போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே போங்கு மேலே தெரியுது.
அதுக்கப்புறம் இந்த மல்லி இருந்துக்கிட்டு நம்ம விஜய் சாருக்காகவும் வெண்பாவுக்காக தான் நம்ம வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க. ஆனால் அவங்களுடைய மனசாட்சி இடமே கொடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த நாட்கள், அவங்க சந்தோஷமாக இருந்த நாட்கள், அதுவும் இல்லாமல் வெண்பா கூட பேசினது, ஆடினது, பாடினது, ஸ்கூலுக்கு கூட்டு போனதுன்ட்டு எவ்வளோ விஷயம் இருந்துச்சோ அவ்வளோ விஷயமும் ஞாபகம் வருது. அதை நினச்சி நினச்சி இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அந்த தாலியை கையில் பிடிச்சிக்கிட்டே கடைசி நேரத்தில் ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போதைக்கு எதுவும் இல்லைங்க. ஏன்னா தாலியை கரெக்டாக கழட்டி கையில் வச்சுக்கிட்டு மறுபடியும் பழசை நினச்சி அழுதுட்டுருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அவங்க பெரியம்மா வந்துக்கிட்டு சாமியாச்சும் கும்பிட்டு வரலாம், அப்பயாச்சும் அவங்க வீட்டுக்கு வராளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படப்படப்பாக வீட்டிலேருந்து கிளம்பி கோவிலுக்கு வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து நம்ம மல்லி இருந்துக்கிட்டு அப்படிக்கா போய் ஒளிஞ்சிக்குவாங்கன்னு பார்த்தா அப்படிதான் இல்லை. ஏன்னா அவங்க வர்றதே அவங்களுக்கு தெரியல. அதனால் அந்த தாலியை நேராக கொண்டு போய் உண்டியலில் போட போகிறாங்க. அந்த நேரம் பார்த்தா அவங்க பெரியம்மா வர, என்னாச்சு மல்லி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு எனக்கு சுத்தமாக புரியல, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவள் கையோட பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாலியை கழட்டி போட்டுறதுனால உனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆயிடுமா? அதுவெல்லாம் முடியாது. இது கடவுள் போட்ட முடிச்சு. கண்டிப்பாக என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேர் தான் சேர்ந்து வாழணும். உங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யார் வாழ போகிறாங்கன்னு சொல்லுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடவுள் முடிச்சு போட்டு தான் வச்சிருக்காரு. நீ நினைக்கிறதும் நடக்காது, நான் நினைக்கிறதும் நடக்காது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேலாச்சும் திருந்தி வாழ்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு உன் வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், நீயும் நடு ரோட்டில் தான் நிற்கணும், விஜய் தம்பியும் வெண்பா வச்சுக்கிட்டு நடு ரோட்டில் தான் நிற்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சந்தோஷம் கூட உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காது. எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நடு ரோட்டில் நிற்கிறப்ப தான் அதோட வருத்தம் தெரியும். இப்போவும் இதை புரிஞ்சுக்கலன்னா அதுக்கப்புறம் இவ்வளோ நேரம் நான் பேசி எதுவுமே பலன் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.